முட்டிடுச்சுன்னா யார் பாப்பா?
இல்லை, இப்போ நான் விஷ் பண்ணிடுவேன். அவன் புருஷங்காரன் என்ன ஏதாவது சொன்னானா என்ன பண்றது?
சாவு நானிட்டு
Guy. Duh.
உங்களை பேச வச்சு நான் மேம் விளக்கு பிடிக்கிட்டா
இல்லை தனி
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காது குட்டி அடி.
சொன்னானா நான் அப்படியே ஒரு ஃபோன் அடிச்சு விஷ் பண்ணிட்டு அவுட்டிங் பீச் எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டு ஒரு கேக் மட்டும் அதுதான்.
ஏய்
எப்படி கண்ணுல இருந்து மாலை மாலையா தண்ணி வந்தா எப்படி? நான் உன்னை விட்டுட்டு போறேன்னா சொல்லல. திருட்டுத்தனமா ஏ திருட்டுத்தனமா ஏ. ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பிராங்க் வீடியோ தான். பார்க்கலாமா? நானே தான் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கல, அவங்களால எடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் அவங்களால எடுக்க முடியாம நான் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கேன். ஸோ என்ன பிராங்கா இருக்கும் அப்படின்றத வந்து வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ என்ன பிராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட எக்ஸுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ அதுக்காக நான் வந்து கொஞ்சம் சோகமாக உட்காந்துட்டு இருக்க போறேன் அப்படி சொல்லி தான் கண்டென்ட்டை கொண்டு போக போறேன். ஓகேவா? எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எப்படிலாம் அடி வாங்க போறேன்னு எனக்கு தெரியல. எக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு குத்துக்குதுன்னு குத்த போறான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே கொண்டு போகணும். என் எக்ஸுக்கு எப்படி விஷ் பண்றதுன்னு வேற தெரியல. அவங்களுக்கு வேற அப்படியே கொண்டு போறேன், எப்படி எப்படி போகுதுன்னு தெரியல. அவங்க வந்து கடைக்கு போயிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து கேமராவை செட் பண்ணிட்டு பார்க்கலாமா? ஸோ இப்போ நம்ம வந்து கேமராலாம் செட் பண்ணியாச்சு கைஸ். ஸோ அவங்க கடைக்கு போயிட்டு வர டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வந்தாலும் வந்துருவாங்க. நம்ம கேமராலாம் செட் பண்ணிட்டு ரெடியாக உட்காந்து சோகமாக உட்காந்துட்டு இருக்க போகிறேன். ஏன் சோகமாக இருக்குன்னு தான் எனக்கு கேட்க போகிறாங்க. ஏன்னா நான் எப்பயுமே சோகமாக இருக்க மாட்டேன், இப்படி டல்லாக இருக்க மாட்டேன். சரி ஓகே, அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, நீங்களே பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். குட்டி ஏய் இங்க பாரு, மாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. துரத்துனா போவே இல்லை.
ஏய் ஏய் போ
சரி கதவு ஷோ
போ வா சீக்கிரம் போலாம்.
மாடிக்கிட்ட போய் சண்டை வலிக்குது, மாடிக்கிட்ட போய் சண்டை வலி போவியா? மாடிக்கிட்ட போய் சண்டை வலிக்கிற முட்டிருச்சுனா உனக்கு என்ன? சோப்லாங்கி மாதிரி உட்காந்துட்டு இருக்க. மாடிக்கிட்ட போயிட்டு முட்டிருச்சுனா யார் பாப்பா? மாத்தி மாத்தி நீ ஒரு பக்கம் தொந்தரவு, இது ஒரு பக்கம் தொந்தரவு பண்ணிட்டு போடணும். முடியல, டயர்டா இருக்கு. அங்க போய் வாங்கிட்டு வரேன், இங்க கடையே இல்லை. சரி, என்ன கடையே திறக்க மாட்டேன் எப்ப பார்த்தாலும். என்ன என்ன ஐயா என்ன? ஐயோ, இது ஒரு இம்சை. இது எப்போ பார்த்தா எங்கன்னா ஒன்று போயிட்டேன்னா லேட்டாக வந்துட்டேனா? அப்புறம் அப்புறம் அப்பா முடியல, செம்ம வெயில் வெளியே. என்ன அமைதியா இருக்க?
அது ஒன்றும் இல்லை, நீ சொன்னா
போயிட்டு சீக்கிரம் வந்துட்டேன்றியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் நீ சொன்னால் தப்பாக நினச்சி கோவப்படுவேன்.
நான் ஏன் யார் மேலாம் கோவப்படுறேன்? எனக்கு என்ன இருக்கு? உன் மேலே கோவப்பட்டேன் என்ன பண்ண போறேன் சொல்லு? சீரோ, நீ கீழே போ, நீ போ போ, போய் சாப்பிடு. போ. சாப்பாடு வச்சா சாப்பிட்றது இல்லை. என்ன? ஆ சொல்லு.
அதான் சொல்கிறேன்ல, மனசுலாம் ஒரே கஷ்டமாக இருக்குது.
என்ன கஷ்டமா இருக்கு? சீக்கிரம் வந்துட்டேன்னு கஷ்டப்படுறியா? லேட்டா வந்துட்டேன்னு கஷ்டப்படுறியா? இல்லை என்ன வேணும்? கஷ்டமா இருக்கு. உனக்கு மேல இருக்கு எனக்கு பல கஷ்டம்.
உனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது.
எனக்கு எல்லாமே கஷ்டம்தான்.
எனக்கு
நான் உனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா?
இன்னைக்கு என்னோட எக்ஸுக்கு பிறந்த நாளா எப்படி விஷ் பண்ணுறதுன்னு தெரில.
ஆ
அதான் ஒரே குழப்பத்தில் உட்காந்துட்டு இருக்கேன்.
குழப்பமாவே உட்காரு, ஒன்றும் ஆக போறது கிடையாது.
ஏன்?
அவளுக்கு பிறந்த நாள் உனக்கு எப்படி தெரியும்? கால் பண்ணாலோ?
கால்லாம் பண்ணல.
அப்புறம்
எனக்கு தெரியும்ல.
நானு
எக்ஸுக்கு போல நல்லா தெரியாதா? இப்போ விஷ் பண்ணதான் பயமாக இருக்குது.
ஏன் எக்ஸுக்கு வந்து அடுத்த மாசம் பிறந்த நாள் நானம்மா சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்கேன் உன மாதிரி கேவலமா.
அதுக்குள்ள இப்போ நான் விஷ் பண்ணிடுவேன். அவன் புருஷங்காரன் என்ன ஏதாவது சொன்னானா என்ன பண்ணுறது?
ஷாவு நாண்டுக்கிட்டு உங்களை பேச வச்சுட்டு நான் மேம் விளக்கு பிடிக்கிட்டா? நான் மேம்
விளக்குலாம் ஒன்றும் பிடிக்க வேணாம்.
பண்ணி ரெண்டு பேரும் நிக்க வச்சு கேக் வெட்டலாம், சரியா? மூடிக்கிட்டு வேற என்னவோ அதை பாரு. எக்ஸுக்கு போற நாள் மயிருக்கு போற நாள் என்ன உனக்கு? இதுக்கு சோகமா இருக்கியா? இரு, இதுக்கு சோகமா இருக்க நீ தாராளமா இரு, தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. தலை வலிக்குது உன் கூட வந்தாலே இம்சையா இருக்கு எப்ப பார்த்தாலும்.
இப்போ என்ன சொல்லிட்டேன்?
கழுத்து வலிக்குது இப்படி வந்து உட்காந்து
உட்காந்தா மட்டும் நான் கூட்டிகிட்டா போக போகிறேன், இல்லை அவள்கிட்ட பேசதான் வைக்க போறியா? அவளை விஷ் பண்ணணும் எனக்கு ஒரு
ஊர் பொறிக்க மாதிரி பாக்குது பாரு. அது ஒரு பக்கம் கரெக்டா சேம் டு சேம். நீ ஒரு பக்கம் உன் எக்ஸுக்கு விளக்கு பிடிக்க சொல்லு, அது ஒரு பக்கம் வேற யாருக்குன்னா விளக்கு பிடிக்க சொல்லிட்டாங்க. மாடையே பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஸோ ஒரே டென்ஷனாக இருக்கு. விஷ் பண்ணிட்டு இப்போ எப்படி அவள் வேற கஷ்டத்தில் அவன் புருஷன்ட்ட மாட்டிக்கிட்டானா, ரொம்ப நாள் கழிச்சு நான் கால் பண்ணி
நீ கால் பண்ணணும்னு அவங்களாம் நினச்சிருக்க மாட்டாங்க. நீ உன் வேலையை பாரு, ஓகேவா? அவங்க லைஃப்ல நீ எதுக்கு எதுக்கு உள்ள போற? டேய் இங்க பாரு, அவங்க லைஃப்ல எதுக்கு உள்ள போற?
என்ன யார் லைஃப்பில்
உன் மயிர் லைஃப்ல
இப்போ எப்படிதான் நான் கால் பண்ணி, நீ ஃபஸ்ட்டு வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட கொடுக்குறியா? நான் பேசுகிறேன் விஷ் பண்ணிட்டு.
கடுப்பு ஏத்தாத, நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
என்ன உனக்கு டென்ஷன் இப்போ? எனக்கு புரியல.
எனக்கே ஆல்ரெடி வயிறு வலிக்குது. எனக்கே 3 நாளா,
வெக்கம் கட்டுவீங்களா?
இப்போ பிறந்த நாளுக்காக விஷ் பண்ணதுக்கு தானே ஃபீலிங் உட்காந்துட்டு இருக்கேன்.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
உனக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நான் நிறைவேற்றுறேன். என் எக்ஸுக்கு பிறந்தனால ஒரு கால் பண்ணி பேசிக்கிறேன்னா அதுக்கு கோவப்படுற.
எனக்கே 3 நாளா வயிறு வலிக்குது குட்டி, அமைதியா இருன்னு சொல்லிட்டேன்ல.
அவன் புருஷங்காரன் வீட்டில் இருப்பானா இல்லை வீட்டில் இருக்க மாட்டானா இல்லை வேலைக்கு போயிருப்பான்?
கத்த வைக்கிற. எனக்கே ஆல்ரெடி உடம்பு ரொம்ப முடியாம இருக்கேன்.
ஒருவேளை வீட்டில் இருப்பானோ அவன் புருஷங்காரன் கூட இல்லை தனி?
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத குட்டி, அடி வாங்குவ நீ.
என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்கு இப்ப நீ கோவப்படுற?
அடிக்காம உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அமைதியா இரு. உன்கிட்ட உன் மூஞ்ச பார்த்து பேசினா உன் மூஞ்ச நான் பார்க்கவே இல்லை.
நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ நான் இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க? நீ தான் இப்படிலாம் அதை பார்த்து எங்களை பேச வைக்கணும் திருட்டுத்தனமா. ஒரு லவ்வருக்கு கேக்கு வாங்கிட்டு வந்து எக்ஸ் கிட்ட போய் குடு அப்படிலாம் வந்து எக்ஸ் கிட்ட போய் குடு அப்படிலாம் சொல்.
நீ பேசுறது எனக்கு காதல வலிக்கல. நீ பேசுறது எனக்கு காதல வலிக்கல.
சரி, உன்னை லவ் பண்ண பாரு, உனக்கு ஏதாவது ஒன்றா நான் சீக்கிரமா இறங்கி பண்றேன். என்ன பண்ணிருப்பா? ஒருவேளை தூங்கி இருப்பாளோ, இப்போ குளிச்சிட்டு இருப்பாளோ? எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கவா? விஷ் பண்ணிட்டு மட்டும் விட்டுறவா?
தேவையில்லாம பண்ணாத, கடுப்பு ஏத்திருவேன் நானே. நீ ஒண்ணு எவனுக்கோ கால் பண்ண தேவையில்ல, வெய்யே. நம்பர்லாம் வச்சிருக்கியா?
நம்பர்லாம் என்கிட்ட ஏது லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
அப்புறம்
நம்பரு வச்சிருக்கேன் தான், ஆனா வந்து மனசுல வச்சிருக்கேன்.
தேவையில்லாம பேசாத குட்டி, நான் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
எதுக்கு படார் படார்னு அடிக்கிற? மனசுல வச்சிருக்கேன்னு சொல்ல வந்தேன். அப்படியே சேவ் பண்ணி மனசுல பத்திரமா வச்சிருக்கேன். நம்பர்லாம் எனக்கு பார்க்காமலே தெரியும். நீ சொன்னா நான் அப்படியே ஒரு ஃபோன் அடிச்சு விஷ் பண்ணிட்டு அவுட்டிங் பீச் எங்கேயாவது போகலாம்.
ஏய் அவுட்டிங் பீச்ல கூட்டு போறியா நீ?
அதுக்குதான் உன்னை
அவுட்டிங்
அதுக்கு தாண்டி உன்னை கூட வச்சிருக்கேன். நீ கூப்பிட்டு வருவல திருட்டுத்தனமா. நான் போய் கூப்பிட்டா அவன் புருஷங்காரன் என்னை அடிப்பான், திட்டுவான். சரி, நீ கூப்பிட்டா நமக்கு அப்படியே மரியாதை இருக்கும் கொஞ்சம் எங்க ஆளுக்கு. ஏன்னா அவங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
இது நான் என் ஆளுக்கு உங்க ஆளை கூப்பிட்டு போறேன்னு சொல்லி கூப்பிட்டு வரணுமா? தேவையில்லாம பேசாத, முத்தி எடுத்துருவேன்.
இப்படிலாம் பேசினா என்னன்னு அர்த்தம்? நீ ஃபுல்லாக என் மைண்ட் செட்ல என்னன்னே தெரில. அவன் ஞாபகமாவே இருக்கு
கத்தி கத்தி வயிறு வலிக்குது ஆல்ரெடி, எனக்கு வயிறு வலின்னு உனக்கு தெரியும்.
எனக்கு. அவன் ஞாபகமாவே இருக்குமா? நான் எப்படி
ஏய் போய் சாவு தூக்கு மாட்டிக்கிட்டு, சாவு தூக்கு மாட்டிக்கிட்டு, ஏய் போய் சாவு தூக்கு மாட்டிக்கிட்டு.
நான் எதுக்கு சாகணும்? நீ இல்லைன்னா அவ இருப்பா. நான் ஒன்றும் மேரேஜ் பண்ணிக்கிட்டா அவ்வளோதான். இப்படி ஒரு ஞாபகம் எனக்கு இன்னைக்கு தான் வரும். பர்த்டே வரும். சே, விஷ் கூட பண்ண முடியல.
என் ஆளுக்கு தான் அடுத்த மாசம் பிறந்த நாள். எனக்கு என்ன கேக் வாங்கி தரியா?
நான் வாங்கி தரேன். நீ என்னை இப்போ பேச விடு, நான் வாங்கி தரேன்.
நீ மின துட்டு கொடு,
என்ன துட்டு கொடு? என்னத்துக்கு துட்டு கொடுக்கணும்?
அடுத்த மாசத்துக்கு கொடு.
அடுத்த மாதம் இப்ப யாருக்கு பிறந்த நாள்? அதை பத்தி பேசினா மட்டும் எதுவுமே பேச மாட்டேன்ற. அவ எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா? அப்போ லவ் பண்ணும் போது. இப்போ இல்ல, இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. அவளை அது ஸ்கூல் டைம்ல.
அழகு.
ஆமா, அவ அப்படியே டிக்கி வரைக்கும் அடிக்க முடி மட்டுமே. அதுக்கடுத்து ஒண்ணு பிடிக்கும், அதுக்கடுத்து ஒண்ணு பிடிக்கும். பிடிச்சது என்ன தெரியுமா? அவ முடி மட்டும்தான். அதுக்கடுத்து ஒண்ணு பிடிக்கும். தப்பா நினைக்காதடி, கண்ணு கண்ணு ரொம்ப பிடிக்கும். உன் பார்வையில் பைத்தியமானே அந்த மாதிரி. அப்புறம் நடந்தா நல்லா இருக்கும். ஸோ ஸ்கூல் டைம்லலாம் எனக்கு அப்படியே எப்படி சொல்றது, நான் பின்னாலே போய் அவங்க வீட்டு வரைக்கும் விட்டு வருவேன். அதுக்கப்புறம் பாய் சொல்லிட்டு அப்படியே கன்னத்துல முத்தெல்லாம் கொடுத்துட்டு போயிடுவா. இப்ப பாரு புருஷன் கூட என்னென்ன பண்றாளோ யாருக்கு தெரியும். இதுதான் சொல்றது, நான் தான் பழைய லவ் வருமா வராதே. அப்போ பண்ணுவோம். ஸ்கூல் கட் அடிச்சுட்டு அப்படியே பேக் ஒன்று மாட்டிக்கிட்டு கட் அடிச்சுட்டு படத்துக்குலாம் போனோம். இது கூட ஒன்றும் பண்ண முடியல. நேரம் எல்லாம் எல்லாம் பண்ணியிருப்பேன். அப்போ ஒரு காலத்துல ஒரு மாதிரி லவ்லாம் பண்ணியிருக்கோம் நாங்க. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரிய கோவப்படுறாளா? சொன்னா உனக்கு புரியாதுன்னு வச்சுக்கோயேன். திருட்டுத்தனமா ஏ திருட்டுத்தனமா ஏ என்னத்துக்கு அடிக்கிற இப்ப நீ பட்டு பட்டுன்னு? ஏ எதுக்கு இப்ப நீ அடிச்ச? அவளுக்கு நான் லவ் லெட்டர் எழுதி கொடுக்கறது, அவ எனக்கு கொடுக்கறது, அதான் ஒரு தனி ஃபீலு. அவளுக்கு எதாவது வாங்கிட்டு போய் நான் கொடுக்கறது. எனக்கு சாப்பாடு பிடிக்கும், சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து தருவா டப்பா கட்டிட்டு வந்து. நான் பண்றது ஸ்கூல் லைஃப்ல வர லவ் அப்படியே போயிடும்னுவாங்கல்ல, அந்த மாதிரி போச்சு. திடீர்னு பார்த்து யாரு கூடயோ கல்யாணம் பண்ணி வச்சு, ஏய் நான் பாட்டுல புலம்பிட்டு இருக்கேன், நீ பாட்டுல என்ன உங்க படுத்து தூங்கிட்டு இருக்கேன். யாருக்கோ கட்டி கொடுத்துட்டு இப்போ ஒரு குழந்தைக்கு தாயாயிட்டு என்ன சாவடிக்கிறா. இப்போ என்னால பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல அவளை. சரி விடு விடு.
ஏன் மேல இருக்க, ஏன் மேல, ஏன் மேல இருக்க இருக்கிற பரமக்கு நாயே.
எதுக்கு நீ அடிக்கிற? அதான் போயிட்டாளே, நீ வந்து என் தலையில கட்டிட்டாங்களே உன்னை. அது கூடயே இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன். அதான்
இரு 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 போ, இரு போ,
வலிக்குது வலிக்குது வலிக்குது. ஐயோயோ, இப்ப எதுக்கு நீ கோவப்படுற? நான் உன்னா சொன்னேன். இப்போ அவ கூட வாழ்ந்த வாழ்க்கைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு வாழ்க்கை நிம்மதியா
இரு போன்னு சொன்ன அடிச்சிருவேன்.
உன் கூட வாழ்ற மாதிரி கத்திக்கிட்டே தொண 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 எப்ப பார்த்தாலும் ஒரு சீ கத்த
நான் அப்படிதான் இருப்பேன். இஷ்டனா இரு, கஷ்டமா கிளம்பு.
ஒரு பாசம் அப்படியே கட்டு அக்கு முத்தம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை உன்கிட்ட. அப்போலாம் அவன் எப்படி தெரியுமா சந்துல வச்சு முத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. இரு, அடிக்காதடி அடிக்காதடி. ஏய் என்னத்துக்கு இப்ப அடிக்கிற பட்ட பட்ட?
ஐயய்யே,
என்னடி பேசுனா செருப்பு பிஞ்சுக்கோ. இதோட லாஸ்ட் வார்னிங். உனக்கு எனக்கு செட் ஆகாது, விட்டுட்டு போ.
இது கண் இப்போ இது கண்ணுலாம் கலங்குது உனக்கு. சரி விடு, என் எக்ஸ் கிட்ட ஒன்னையும் நான் பேச
போன்னு சொன்னேன்.
கத்துற எதுக்குடி? ஏதோ கக்கு கக்குன்னு கத்து கத்து எதுக்கு அழுகுற? ஐயோ,
அவன் என்ன பாக்குறான், அதனால தான் நான் பார்த்தேன்.
ஓ அவன் உன்னை பார்க்குறான். நான் எதுக்குடா பார்க்குற அவளை? அவன் பயப்படுறான் நீ அடிக்கிறதுல. சரி விடுமோ.
விடு சொன்னேன், என்ன தொடாத.
இப்போ என்ன நான் தப்பா பேசிட்டேன்? என்னோட எக்ஸ்னால தான் நான் இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள்லாம் ஞாபகம் வந்துச்சு.
ஏய், வாயில அசிங்கமா வந்துரும் எனக்கு.
இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்திருக்குமா? இன்னைக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், எனக்கு அது தெரியுது.
ஏய் ஏய், விட்டுட்டு போ அப்படின்னு. எழுந்து போறியா இல்லையா?
உன்னை நான் கஷ்டம்.
எழுந்து போறியா? நான் கொலை பண்றேன், எழுந்து போ.
இப்போ எது கத்திட்டு கிடக்குற? கத்தாம பேச தெரியலையா? இப்போ நான் பேசுறது இப்படியா கத்திட்டு கிடக்குறேன் உன்னை?
இன்னும் தள்ளி உட்காருன்னு சொன்னேன், தள்ளி உட்காருன்னு சொன்னேன். மரியாதை கேட்டு தள்ளி உட்காருறியா இல்லையா?
என் ஃபோனை எடு ஒரு நிமிஷம். ஃபோன் வச்சிடாத.
என்ன என்ன பண்ணிட்டு போ, தள்ளு
ஐயோ ஆ
தள்ளுன்னு சொன்னேன்.
இல்லை, விஷ் பண்ணக்கூடாது. அப்படியே போய் சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணணும். விஷ் பண்ணால் நல்லா இருக்காது. ஃபோனில் நம்ம வாய்ஸ் கேட்டோடனே அவளுக்கு பழைய ஞாபகம் வந்துடும். வேணாம் வேணாம், நம்ம விஷ் பண்ணாமல்
நீ என்ன வேணா பண்ணிட்டு போய், இங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தனா ஏதாச்சும் வச்சு அடிச்சிருவேன்.
இருமோ சொல்லவே விடாமல் பண்ணிட்டு நீ நானும் போய்
நான் என்ன எதுக்கு கூப்பிடுற?
இது கத்துற, இது கத்துற, மூக்கு அப்படியே பஞ்சர் ஆக்கிடுவேன். கத்துற வேலை வச்சுக்கலாம். பொறுமையாக பேச கற்றுக்கோ. எதுக்கு நாய் மாதிரி கத்துற? இங்கே தான் வீட்டில் தானே இருக்கும்.
ஏ என்ன நீ என்ன வச்சு எதுவுமே பேசாத. எழுந்து அப்படிக்கா போ. என்ன எதுக்கு இழுக்கிற? என்ன எதுக்கு இழுக்கிற? என்ன எதுக்கு இழுக்கிற?
வலிக்குது.
என்ன இழுப்பியா இதுக்கப்புறம்?
சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என் எக்ஸுக்கு விஷ் பண்ணலாமா? இதுக்கு நான் என் நெஞ்ச ஏ இங்க பாருமோ அம்மோ.